SeaOfSriLanka இலங்கை கடற்பரப்பிற்குள் அத்துமீறி மீன்பிடியில் ஈடுபட்ட முப்பத்தைந்து இந்திய மீனவர்கள் நேற்றிரவு கைது செய்யப்பட்டிருந்தனர். அவர்களின் நான்கு விசை படகுகளும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக கடற்படையினர் தெரிவித்துள்ளனர். வடக்கு கடற்பரப்பில் நேற்றிரவு முன்னெடுக்கப்பட்ட சுற்றி வளைப்புகளுக்கு அமைய இந்திய மீனவர்கள் கைது செய்யப்பட்டதாக கடற்படையினர் கூறினர். கைது செய்யப்பட்ட மீனவர்கள் காங்கேசன்துறை கடற்படை முகாமுக்கு அழைத்து வரப்பட்டுள்ளதாக யாழ் கடற்றொழில் மற்றும் நேரியல் வளங்கள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதனிடையே தமிழகம் புதுச்சேரி துறைமுகத்திலிருந்து சென்ற முப்பத்தைந்து மீனவர்களே கைது செய்யப்பட்டுள்ளதாக தமிழக ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மீனவர்களின் மூன்று விசை படகுகளும் ஒரு நாட்டுப் படகும் கைப்பற்றப்பட்டுள்ளதாக தமிழக செய்திகள் தெரிவிக்கின்றன. இதனிடையே இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ள முப்பத்தைந்து மீனவ சகோதரர்களை உடனடியாக விடுவிக்குமாறு வலியுறுத்தி தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அறிக்கை வெளியிட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட மீனவர்கள் உடனடியாக விடுவிக்கப்பட்டு அவர்களின் படகுகளும் மீட்கப்பட வேண்டும் என தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் வலியுறுத்தியுள்ளார். ஏனைய மாநில மீனவர்கள் மீது வெளிக்காட்டப்படும் அக்கறை போலவே தமிழக மீனவர்கள் மீதும் அக்கறை காட்டப்பட வேண்டும் என சுட்டிக்காட்டியுள்ள விஜய், இதற்கான நடவடிக்கைகளை ஒன்றிய அரசு தாமதமின்றி உடனடியாக மேற்கொள்ள வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஒன்றிய அரசுக்கு தமிழக அரசு தாமதமின்றி உரிய அழுத்தத்தை விடுக்க வேண்டும் எனவும் இந்த பிரச்சினைக்கான நிரந்தர தீர்வை வழங்குமாறும் தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் அழுத்தமாக வலியுறுத்துவதாகவும் விஜய் தனது அறிக்கையில் சுட்டிக்காட்டியுள்ளார்.
இலங்கை மீனவர்கள் சிஎஃப் ஸ்ரீலங்கா கடற்பகுதியை பயன்படுத்துவதை விட இந்திய மீனவர்கள், குறிப்பாக தமிழக மீனவர்கள் பயன்படுத்துவதே அதிகமாக காணப்படுகின்றன. தொடர்ச்சியான கைதுகளை பார்க்கும்போது ஏதோ ஒரு வகையில் இந்த கடத்தல்களும் ஆட்கடத்தல்களும் இந்த போதை வஸ்து கடத்தல்களும் இந்த கடல் பகுதியில் தொடர்ந்து நடைபெறுவதற்கான வாய்ப்பு இப்போது இந்த கைதின் மூலம் தெரிய வருகின்றது. இந்த இந்திய மீனவர்கள் மூன்று நான்கு படகுகள் கைதாகி இருந்தால் நிச்சயமாக இதை தாண்டி கடத்தல் சம்பந்தப்பட்டவர்களும் இந்த எல்லையை பயன்படுத்துகிறார்கள் என்பதை நாங்கள் இதுவேளை புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. தமிழக மீனவர்களாகிய நீங்கள் எங்களது கடல் எல்லையை தாண்டாதீர்கள். மீனவர் போர்ணையிலே செய்கின்ற அந்த கடத்தலினால் முற்றுமுழுதான மீனவர்களும் அந்த பார்வையினூடாக பார்க்கப்படுகின்றார்கள். போதைப் பொருட்களும் கஞ்சா, ஐஸ் போன்ற போதைப் பொருட்கள் க அண்மையிலே தொடர்ச்சியான கைதை நாங்கள் பார்க்கின்றோம். உண்மையிலே அது மீனவனா அல்லது கடத்தல்காரனாக எங்களால் கூட தரம் பிரித்து பார்க்க முடியாத சூழல் இருக்கின்றது.
இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் சிஎஃப் ஸ்ரீலங்கா கடற்பரப்பிற்குள் சுமார் நாற்பது படகுகளுடன் அத்துமீறி நுழைந்த முன்னூற்று பதினைந்து இந்திய மீனவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.